அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் நடைபெற்று வந்த பதினான்கு மாத கால மோதல் முடிவுக்கு கொண்டு வரும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் தற்போது தெரிய ஆரம்பித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் என்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா உடன் இஸ்ரேல் செய்த போர் நிறுத்தத்தை அடுத்து லெபனான் முழுவதும் மக்கள் மிக பெரும் கொண்டாட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் லெபனானிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி குறிப்புகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்திய பின்னர் காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த தாக்குதலில் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆதரவாகவும் ஹிஸ்புல்லாவும் உடனடியாக போரில் குதித்திருந்தார்கள். அது நேரடி போர் இல்லாவிட்டாலும் கூட ஏவுகணை தாக்குதல், ராக்கெட் தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் என பல மாத காலமாக இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் லெபனான் இஸ்ரேல் நேரடி மோதலாக அது மாறும் அளவுக்கு நிலைமை தீவிரமடைந்திருந்தது. இதன் பின்னர் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை லெபனான் முழுவதும் நடத்தியிருந்தார்கள். ஹசன் நஸ்ரல்லாவாக இருக்கலாம், சுக்கராக இருக்கலாம், பல்வேறுபட்ட ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர்கள், தளபதிகள், உயர்மட்ட அதிகாரிகள் என தொடர்ச்சியாக அடுத்தடுத்து விமான தாக்குதலில், பேஜார் குண்டு வெடிப்புகளில் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். இதன் பின்னர் இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் ஹிஸ்புல்லாவில் தளபதிகள், தலைவர்களை கொன்றுவிட்டு சுலபமாக ஹிஸ்புல்லாக்களை அடிபணிய வைத்து விடலாம், லெபனானை விரைவாக கைப்பற்றி விடலாம், அதன் பின்னர் காசாவை கையகப்படுத்தியது போல லெபனான் முழுவதையும் தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்து விட முடியும் என இஸ்ரேல் ஆரம்பித்த தரைவழி தாக்குதல் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருந்தது. இது தொடர்பான விடயங்களை தொடர்ச்சியாக எமது காணொலிகளை பார்க்கும் அன்பார்ந்த நண்பர்களுக்கு தெரியும். ஹிஸ்புல்லாவின் உடைய எல்லைக்குள் சில கிலோமீட்டர்கள் கூட, சில மீட்டர்கள் ஊடுருவிய பின்னரே மிக கடுமையான எதிர்த்தாக்குதலை ஹிஸ்புல்லா ஆரம்பித்து விட்டார்கள். லெபனானுக்குள் செல்ல முடியாதவாறு நேருக்கு நேர் துப்பாக்கி சண்டை, தரைவழி தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது ஹிஸ்புல்லாவின் உடைய பிரதேசத்துக்குள் ஒரு இருநூறு மீட்டர் உள்ளே சென்றால் அவர்கள் பல பேரை இழக்கும் அளவுக்கு, அல்லது டேங்கிகள், கவச வாகனங்கள், ஆயுதங்களை முற்றாக இழக்கும் அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான பின்னடைவு. அது மட்டுமல்ல, ஒரு கிராமத்தை கூட லெபனானுக்குள் இவர்களினால் முழுமையாக கைப்பற்ற முடியவில்லை. அவ்வளவு ஒரு எதிர்ப்பை ஹிஸ்புல்லா போராளிகள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். எனவே ஏற்கனவே லெபனானுக்குள் இஸ்ரேல் இராணுவம் நுழைந்த போது பலரும் குறிப்பிட்டார்கள், வான்வெளி தாக்குதல்களில், விமான தாக்குதல்களில் இவர்கள் ஹிஸ்புல்லாவின் தலைவர்கள், தளபதிகளை கொன்றது போல் கிடையாது. மிக வலுவான ரத்வான் படையணி உட்பட தரைவழி தாக்குதலில் காடுகளில், மலைகளில் பயிற்சி பெற்ற நன்கு பயிற்றப்பட்ட போராளிகள் அங்கு இருப்பதால் லெபனானில் சொல்லும்படியாக தரைவழி தாக்குதலில் வெற்றி கொள்ள முடியாது என்பது பலருடைய கருத்தாக இருந்தால், ஆனால் அதை மீறித்தான் இஸ்ரேல் அங்கு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். ஆனால் தரைவழி தாக்குதலில் இஸ்ரேல் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த நிலையில் அண்மைய சில நாட்களாக ஹிஸ்புல்லாக்கள் தங்களுடைய ஏவுகணை தாக்குதலின் வீச்சை அதிகரித்திருக்கின்றார்கள். பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளையும் மிகப்பெரிய அளவில் மாற்றியிருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலுக்குள் இதுவரை அயன்டோம்களினால், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினால் தடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அயன்டோம்களினால் தடுக்க முடியாத, இடைமறிக்க முடியாத ட்ரோன்கள், ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் இஸ்ரேல் நகரங்கள் முழுவதும், அது கிரியாத் சோம்னா எல்லை பகுதிகளில், மெட்டுலா பகுதிகளில் இருந்தது. இறுதியில் டெல் அவிவ், கைஃபா வரை அங்கு மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்த ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேலியர்கள் மத்தியிலேயே அது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. எனில் லட்சக்கணக்கான மக்கள் ஹிஸ்புல்லா தாக்குதலால் பாதுகாப்பான அறைகளில், பங்கர்களுக்குள் பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நெதன்யாகு பாதுகாப்பு அமைச்சரை மாற்றி பார்த்தார், இராணுவ தளபதிகளை மாற்றி பார்த்தார். வடக்கு இஸ்ரேலிலிருந்து அதிக அளவிலான துருப்புக்களை, இஸ்ரேல் இராணுவ துருப்புக்களை லெபனானுக்குள் அனுப்பி பார்த்தார்கள். இதிலும் வெற்றி கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில்தான் எப்படியும் ஹிஸ்புல்லாக்களை லிட்டானி ஆற்றுக்கு மறுகரையில் ப்ளூ லைன் நீலக்கோட்டிற்கு மறுபக்கத்தில் கொண்டு சென்று விட்டுத்தான் திரும்பி வருவோம் என கொக்கரித்து லெபனானுக்குள் சென்றவர்கள் இன்று முடியாத கட்டத்தில் ஹிஸ்புல்லாவுடன் சமாதான உடன்படிக்கையூடாக அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வந்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய அளவிலான இஸ்ரேலுக்கு பின்னடைவு என்று சொல்லலாம். ஒரு விதத்தில் ஹிஸ்புல்லாக்களுக்கு, லெபனான் மக்களுக்கு இது நிச்சயமாக ஒரு சாதகமான அம்சமாக பார்க்கப்படுகின்றது. இன்றைய நாளில் குறிப்பாக தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா தன்னுடைய ஆயுத பிரசன்னத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேலிய துருப்புக்கள் தங்களுடைய எல்லை பகுதிகளுக்கு, லெபனானுக்குள் நுழைந்த அனைவரும் எல்லை பகுதிகளுக்கு திரும்ப வேண்டும். அதற்கு பதிலாக லெபனான் துருப்புக்கள் ஹிஸ்புல்லா இருந்த இந்த பகுதிகளில் லெபனான் இராணுவத்தினர் நிலைநிறுத்தப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா தலைமையிலான சர்வதேச குழு போர் நிறுத்த இணக்கத்தை கண்காணிக்கும் என்றும், குறிப்பாக அறுபது நாட்களில் ஹிஸ்புல்லா தன்னுடைய படைகளையும் ஆயுதங்களையும் இராணுவ தளபாடங்களையும் ப்ளூ லைன் பகுதிக்கு, அதாவது எல்லைக்கோடு என்று சொல்லக்கூடிய ப்ளூ லைன் நீலக்கோட்டு பகுதிக்கும் அங்கிருந்து வடக்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லிட்டானி நதிக்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து அகற்றும் என்ற செய்தி தற்போது இந்த ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. நீலக்கோடு பகுதி என்பது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு அதிகாரபூர்வமற்ற எல்லையாக காணப்படுகின்றது. அதேபோல ஒப்பந்தத்தின்படி லெபனான் இராணுவம் ஐயாயிரம் படைகளை தெற்கில் நிறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகள் இருந்த பகுதிகளில் லெபனானினுடைய இராணுவம் நிறுத்தப்பட போவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. ஆனாலும் போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதில் லெபனானின் பங்கு என்ன என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் ஒரு வேளை இந்த ஒப்பந்தம் முறியடிக்கப்பட்டு இந்த பகுதிகளுக்கு ஹிஸ்புல்லா வருவார்களாக இருந்தால் ஹிஸ்புல்லாக்களை எதிர்கொள்ளக்கூடிய திறன் லெபனான் இராணுவத்திற்கு இருக்கின்றதா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு பலமான இராணுவ கட்டமைப்பு இருக்கின்றது, அதிநவீனமான ஆயுதங்கள், ஏவுகணைகள் இருக்கின்றன, நன்கு பயிற்சி பெற்ற போராளிகள் இருக்கின்றார்கள். ஆனால் லெபனான் இராணுவத்தினுடைய நிலையோ மிக மோசமாக இருக்கின்றது. அதாவது இஸ்ரேல் அடித்தால் கூட அடியை வாங்கிவிட்டு அப்படியே இருக்க வேண்டும், திருப்பி அடிக்க முடியாத ஒரு இராணுவமாகத்தான் லெபனான் இராணுவம் இருக்கின்றது. இந்த நிலையில் தான் ஹிஸ்புல்லா போராளிகள் இருக்கும் இடத்தில் ஐயாயிரம் லெபனான் இராணுவத்தினரை நிறுத்துவதான விடயங்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒப்பந்தம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் one seven article zero one one seven zero ஒன்னை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு போர் ஏற்பட்ட போது இந்த ஆர்டிகிள் ஒன் செவன் ஜீரோ ஒன்னை முகாந்திரமாக கொண்டுதான் அப்போதும் ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. அதே போலத்தான் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்றின் படி லிட்டானி நதியின் தெற்கே உள்ள பகுதிகளில் லெபனான் அரசாங்கம் மற்றும் ஐநாவின் அமைதி காக்கும் படையினரின் தவிர எந்த ஒரு ஆயுத குழுக்களோ ஆயுதங்களோ அங்கு இருக்கக்கூடாது, இரு தரப்பினரும் தீர்மானத்தை மீறக்கூடாது என்று கூறப்படுகின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீர்மானம் மீறப்பட்டதற்கு இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரையும் ஹிஸ்புல்லா இயக்கமும் லெபனானும் இஸ்ரேலையும் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஏனெனில் அந்த பகுதிகளுக்குள் மீண்டும் அந்த சூனிய பிரதேசம் என்று சொல்லக்கூடிய பிரதேசம் இரண்டு பக்கத்திலும் இல்லாத ஒரு பிரதேசத்தில் குறிப்பாக ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் பாரிய இராணுவ கட்டமைப்புகளை, இராணுவ முகாம்களை அமைத்தார்கள், அதற்கு லெபனான் அனுமதித்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் கூறியிருந்தார்கள். ஆனால் லெபனான் சார்பில் இந்த ஒப்பந்தத்தை மீறியது முதலில் இஸ்ரேல் தான். குறிப்பாக தங்களுடைய உளவு விமானங்களையும் இராணுவ விமானங்களையும் அந்த பகுதிகளில் பறக்க வைத்து உளவு பார்த்தல் மற்றும் அச்சுறுத்தும் வகையில் இராணுவ விமானங்களை இயக்கியதன் மூலமே இதை லெபனான் மீற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாக லெபனானும் குற்றம் சாட்டியிருந்தார்கள். எனவே ரெண்டாயிரத்தி ஆறு இதே போன்றதொரு ஆர்டிகிள் ஒன் செவன் ஜீரோ ஒன்னை பயன்படுத்தி கொண்டு வந்த ஒப்பந்தத்திலும் இரண்டு தரப்பும் குற்றச்சாட்டி தான் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் அந்த மோதல் வலுவடைந்தது. அது பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான ஒரு மோதலாக. இந்த நிலையில் இம்முறை இந்த ஒப்பந்தத்தை இரண்டு தரப்பும் மீறாமல் இருப்பதற்காக லெபனான், அமெரிக்கா, பிரான்ஸ் முத்தரப்பு உறுப்பினர்களை மூன்று பகுதிகளிலிருந்து, மூன்று நாடுகளிலிருந்தும், லெபனானிலிருந்து, பிரான்சிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து முக்கிய கண்காணிப்பு குழு உறுப்பினர் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக ஐநாவின் அமைதி காக்கும் படை லெபனான் படைகளுக்கு குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர்களுக்கும் இடையில் நேரடி தொடர்புகள் இருக்கும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே லிட்டானி ஆற்றுக்கு மறுபுறம் ஹிஸ்புல்லாக்களை கொண்டு செல்வோம் என தெரிவித்து மிகப்பெரிய அளவில் படைகளை குவித்து தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் தற்போது ஹிஸ்புல்லாக்களை லிட்டானி ஆற்றுக்கு மறுபக்கம் மட்டுமல்ல சில கிலோமீட்டர்கள் வரை கூட பின்தள்ள முடியாதவர்கள் சமாதான ஒப்பந்தத்தினூடாக தங்களுடைய இலக்கை நிறைவேற்றுவதற்காக இறங்கி வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போது வெளிப்படையாக தெரிகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் தற்போது அமுலுக்கு வந்திருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை இது தொடர்பான எந்த ஒரு ஒப்பந்த மீறல்களும் போர் நிறுத்த விதிமீறல்களும் இடம்பெறவில்லை என்பதும் இங்கே முக்கியமாக சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எந்த ஒரு இடத்திலும் போர் நிறுத்த மீறல் அங்கு நடைபெறவில்லை என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் லெபனான் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான கொண்டாட்டங்களை அங்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒருபுறம் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல்கள், பீரங்கி தாக்குதல்களால் அங்கே மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். பெய்ரூட் உட்பட லெபனானின் பல கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டன. அங்கும் லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக இடம்பெயர்ந்திருந்தார்கள். அந்த ஒரு போர் சூழ்நிலை முடிவுக்கு வரும் என்பது அவர்களுடைய ஒரு மகிழ்ச்சிக்கு காரணம். இரண்டாவது, ஹிஸ்புல்லாவை தோற்கடித்து தெற்கு லெபனானை கைப்பற்றி லிட்டானி ஆற்றுக்கு மறுபுறத்தில் அவர்களை அனுப்புவோம் என வந்த இஸ்ரேலியர்கள் ஹிஸ்புல்லாவுடனான தரைவழி தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்த முடியாமல் பின்னடைவை சந்தித்து ஹிஸ்புல்லாவுடனேயே ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சி மறுபக்கமாக மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டம். அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மக்கள் ஒன்று திரண்டு ஹசன் நஸ்ரல்லாவினுடைய புகைப்படங்களை கைகளில் வைத்து ஹிஸ்புல்லாவுக்கு வெற்றி, ஹிஸ்புல்லாவுக்கு மகிமை, இஸ்ரேலுக்கு தோல்வி, அல்லாஹ் அக்பர் என்று தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான கோஷங்களை இட்டு வருவதை அங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் மூன்று நான்கு மாதங்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருந்தாலும் கூட அந்த மக்கள் உற்சாகத்தோடு சமாதான ஒப்பந்தத்தையும் ஹிஸ்புல்லா தலைவருடைய நஸ்ரல்லாவினுடைய புகழையும் அங்கு தெருக்களில் முழங்கக்கூடிய காட்சிகள் லெபனான் ஊடகங்களில் இன்று வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடன் குறிப்பாக ஒப்பந்தம் வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலிய இராணுவ இலக்குகள் மீது நடத்தியிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக நீண்ட தூர ட்ரோன்களை பயன்படுத்தி டெல் அவிவ் உள்ள இஸ்ரேலிய விமானப்படையின் கட்டளை தளபதி ஜெனரல் டோமர் பார் இல்லத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் அதில் துல்லியமான சேதங்கள் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல உயரடுக்கு கோலானி படைப்பிரிவின் தலைமையகங்கள், பீரங்கி படைப்பிரிவினுடைய தலைமையகத்தையும் ஹிஸ்புல்லா துல்லியமாக தாக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த செய்திகள் முழுமையாக இந்த தாக்குதல் முடிவடைக்கு நிறுத்தப்பட்டு ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு முதல் இஸ்ரேலும் பல்வேறுபட்ட ஹிஸ்புல்லாவின் இலக்குகளை பெய்ரூட் சுற்றி வர இருக்கக்கூடிய லெபனான் பகுதிகளில் தாக்கியிருப்பதாக கூறியிருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவும் கேந்திர முக்கியத்துவமான இடங்களில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது எவ்வாறு இருப்பினும் தற்போது ஏற்பட்ட ஒப்பந்தம் லெபனான், லெபனானை கடந்து பாலஸ்தீனம், ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் அமைதி ஏற்படுத்துமா, ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையாகவும் விருப்பமாகவும் இருக்கின்றது. ஏனெனில் அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய துயரை கண்டுவிட்டார்கள், மிகப்பெரிய அவலங்களை, மரணங்களை, மிகப்பெரிய மரண ஓலங்களை பார்த்து விட்டார்கள். இனியாவது அந்த லெபனான் தேசம், பாலஸ்தீன தேசம், காசா, மத்திய கிழக்கு அமைதிப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஒரு தீர்க்கமான பிரார்த்தனையாக இருக்கின்றது. இந்த நிலையில் பாலஸ்தீன போராளி குழுவான கமாஸ் இயக்கத்துடன் ஹிஸ்புல்லாவுடனான போர் நிறுத்தத்தை அடுத்து ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தற்போது எழுந்திருக்கின்றது. எகிப்து, கத்தார் மற்றும் துருக்கி மத்தியஸ்தர்களிடம் கமாஸ் தரப்பில் ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கைக்கும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கான ஒப்பந்தத்திற்கும் சாதகமான சமிக்கை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே கமாஸ் இஸ்ரேல் இடையே ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டால் காசாவிலும் அமைதி நிலவும் என்பதுதான் இங்கே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் பல விமர்சனங்களுக்கு அப்பால், பல கேள்விகளுக்கு அப்பால், பல சந்தேகங்களுக்கு அப்பால் இப்போது ஓரளவுக்காவது இந்த லெபனான் மக்கள் மூச்சு விடக்கூடிய ஒரு இடைவெளி காலம் கிடைத்திருக்கின்றது. அதற்கு நிச்சயமாக நாம் அனைவரும் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு திருப்பமாக தற்போது வந்திருக்கின்றது. அடுத்து உக்ரைன் படைகளுக்கு எதிரான கடுமையான தாக்குதல்களுக்கு மத்தியில் ரஷ்ய இராணுவம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு எதிராக சண்டையிடக்கூடிய ரஷ்ய இராணுவ தலைமையின் தெற்கு இராணுவத்தினுடைய கட்டளை தளபதி புதிதாக மாற்றப்பட்டிருக்கின்றார். அலெக்சாண்டர் ஷன் சிகே அந்த பதவிக்கு நியமித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனியர்களுக்கு எதிரான தாக்குதல் தீவிரப்படுத்தப்படும் சூழ்நிலையில் சிக்கல் வாய்ந்த ஒரு பிராந்தியத்தின் கட்டளை தளபதியை ரஷ்யா மாற்றியிருப்பது அந்த பிராந்தியத்தில் தாக்குதலை தீவிரப்படுத்துவதற்கு அல்லது தாக்குதல் வியூகங்களை மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கை என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்கா கனடா இடையே ஒரு முறுகல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தற்போது விரைவில் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுக் கொள்ள இருக்கும் சூழ்நிலையில் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பதற்கான செயற்திட்டத்தை அவர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இது கனடா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே சீனாவுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக, ஆசிய நாடுகளுக்கு எதிராக, ஏன் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராகவெல்லாம் வரிகளை அவர்கள் விதிப்போம் என்று கூறியவர்கள் தற்போது எல்லை நாடாக இருக்கக்கூடிய ஒரே எல்லையை பகிரக்கூடிய கனடாவுக்கும் மிகப்பெரிய வரியை அவர் விதித்திருப்பது கனடாவில் அதிர்ச்சிகளை ஏற்படுத்த ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு அவசர கூட்டத்தை அழைத்திருக்கின்றார். கனடாவின் மிகப்பெரிய வர்த்தக சம்மேளனங்கள், வர்த்தகர்கள் எல்லாம் இணைந்து குறிப்பாக நானூற்றி இருபது பில்லியன் டாலர் ஏற்றுமதி பொருளாதாரத்தை ட்ரம்பினுடைய முடிவுகள் தீவிரமாக பாதிக்கலாம் என தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை இந்த செயற்பாடு கனடா அமெரிக்கா இடையிலான உறவிலும் மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கு நேட்டோவுக்கும் இடையிலெல்லாம் விரிசல் ஏற்படலாம் ட்ரம்பின் கொள்கைகள் காரணமாக என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் கனடாவுக்கு ட்ரம்ப் கொடுத்த அதிர்ச்சி கனடா அமெரிக்கா உறவிலும் ஆழமான சிக்கல்களை, வர்த்தகத்தில் ஆழமான பிளவுகளை, பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.